சிங்கம்புணரி அருகே சிவபுரிப்பட்டி பிரிவு சாலை அருகே நள்ளிரவில் பூட்டிய கடைக்குள் நுழைந்த சொகுசு கார் சிறு சிறு காயங்களுடன் ஓட்டுநர் உயிர் தப்பினார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே சிவபுரிப்பட்டி பிரிவு சாலை அருகே சாமிக்கண்ணு என்பவர் கடை வைத்து நடத்தி வருகிறார். நேற்று இரவு வழக்கம் போல் கடை அடைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றவர் காலையில் வந்து பார்க்கும் பொழுது கடைக்குள் சொகுசு கார் நுழைந்தபடி நின்றுள்ளதைக் கண்டு அதிர்ந்தார். சிங்கம்புணரி போலீசார் சம்பவம் நடந்த இடத்தில் வந்து விசாரணை மேற்கொள்ளும் பொழுது சொகுசு கார் சிங்கம்புணரி அப்துல்லா என்பவருக்கு சொந்தமானதாகவும் முகமது அலி ஜின்னா என்பவர் காரை ஓட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது. முகமது அலி ஜின்னா மற்றும் அப்துல்லா இருவரும் நேற்று புதுக்கோட்டையில் உறவினர் இல்ல விழாவிற்கு சென்று நள்ளிரவு 1 மணி அளவில் வீடு திரும்பியதாக கூறப்படுகிறது. மேலும் விபத்திற்கான காரணம் என்ன என்பதை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சாலை நடுவே இருந்த கருப்பு மாடு படுத்திருந்ததால் ஓட்டுநரின் பார்வையில் தெரியாத காரணத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. யாருக்கும் காயம் இல்லாத நிலையில் போலீசார் சம்பவம் நடந்த இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிங்கம்புணரி அருகே சிவபுரிப்பட்டி பிரிவு சாலை அருகே நள்ளிரவில் பூட்டிய கடைக்குள் நுழைந்த சொகுசு கார் சிறு சிறு காயங்களுடன் ஓட்டுநர் உயிர் தப்பினார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே சிவபுரிப்பட்டி பிரிவு சாலை அருகே சாமிக்கண்ணு என்பவர் கடை வைத்து நடத்தி வருகிறார். நேற்று இரவு வழக்கம் போல் கடை அடைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றவர் காலையில் வந்து பார்க்கும் பொழுது கடைக்குள் சொகுசு கார் நுழைந்தபடி நின்றுள்ளதைக் கண்டு அதிர்ந்தார். சிங்கம்புணரி போலீசார் சம்பவம் நடந்த இடத்தில் வந்து விசாரணை மேற்கொள்ளும் பொழுது சொகுசு கார் சிங்கம்புணரி அப்துல்லா என்பவருக்கு சொந்தமானதாகவும் முகமது அலி ஜின்னா என்பவர் காரை ஓட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது. முகமது அலி ஜின்னா மற்றும் அப்துல்லா இருவரும் நேற்று புதுக்கோட்டையில் உறவினர் இல்ல விழாவிற்கு சென்று நள்ளிரவு 1 மணி அளவில் வீடு திரும்பியதாக கூறப்படுகிறது. மேலும் விபத்திற்கான காரணம் என்ன என்பதை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சாலை நடுவே இருந்த கருப்பு மாடு படுத்திருந்ததால் ஓட்டுநரின் பார்வையில் தெரியாத காரணத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. யாருக்கும் காயம் இல்லாத நிலையில் போலீசார் சம்பவம் நடந்த இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.